ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone சொல்லுறோம். எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த வீடும் விஜய் பார்வதிக்கு எதிராக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ண போகிறாங்க. அதை பார்க்கும்போது செம்ம காண்டாகுது. என்னடா நடக்குது, இவ்வளோ அழகாக நம்ம டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் பார்க்கும்போது நம்மளுக்கே இவ்வளோ காண்டாகுது. ஆ இதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, என்ன சொல்கிறதுன்னு. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை பேட்டேஜ் அப்படின்ற ஒரு விவகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணதே கமருதீன் தான். அதை வந்துட்டு அப்பயே சொன்னாங்க, அமித்தும் வினோத்தும் இதை விட்டுறா, இது தேவையில்லாம பேசாதடா, எதுக்குடா இப்போ கொண்டு வர, இப்போ அவங்க அம்மா வேற வரப்போகிறாங்க, அவங்க முன்னாடி இதை வந்து சொல்லி பிரச்சனை வேண்டாம் விட்டுருன்னு சொல்லிட்டாங்க. அவர் திரும்ப திரும்ப வந்துட்டு பெருசாக்கி அங்கே போய் சண்டை போட்டு கடைசியில் சாண்ட்ரா கிட்ட ஒரு மாதிரி வந்துட்டு நான் அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை மாதிரி என்கிட்ட வந்து இந்த மாதிரி பேட் டச்சுன்ற சொல்கிறா, வெளியில் போனால் எனக்கு செருப்பு கேட்டு அடிப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா சாண்ட்ரா அதை போய் திவ்யா கிட்ட சொல்லும்போது திவ்யா இது கண்டிப்பாக வந்துட்டு பார்வதியோட கேம் தான், என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி நடந்தது எல்லாமே கமருதீன் பண்ண வேலைகள், இது வந்து பார்வதியோட கேம் தான்க்கா, இது கண்டிப்பாக அவளோட தான். ஏன்னா இப்போ நம்ம சொல்லிட்டோம்ல கமருதீனோட கேம் வந்து இவன் வந்து இது பண்ணுறான்ட்டு, ஸோ இப்போ எதுவுமே இல்லாதனால அவன் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசி இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரூம் Bigboss ரூமுக்கு போய் அங்கே வந்து பற்ற வைக்கிறாங்க. அங்கே சபரி, கனி, அரோரா, விக்ரம் எல்லாம் இருக்காங்க. அங்கே போயிட்டாக்கா காலையிலேருந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாக்கா இந்த விஜய் பார்வதி இப்போ எந்த கேமும் இல்லைன்னு நம்ம சொன்னோம்ல, எழுபது நாள் முடிஞ்சிச்சு அவகிட்ட கேம் இல்லைன்னு பேட் டச்சுன்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கும் போது, ஆமாம் அவங்ககிட்ட எதுவுமே இல்லைப்பா கனி, அவங்ககிட்ட எதுவுமே இல்லை, அதனால் ஆரம்பிக்கிறத செய்வாங்கன்னு போது விக்ரம் ஒரு வார்த்தை சொல்கிறார், அவங்க நம்மக்கிட்ட டைரெக்டாக எதுவுமே பேசலை, இதை பற்றி நம்ம நான் பேச விரும்பலன்னும் போது சபரி அங்கேருந்து, ஏ நேற்று நடந்த விஷயத்த சொன்னால் பரவாயில்லடா, அன்னைக்கு ஜெயிலில் நம்மளாம் இருந்தோம்ல, ஜெயிலில் என்ன நடந்துச்சு நம்மளுக்கும் தெரியும் தானே, அதை தானே அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து வராரு. இப்போ அரோரா வந்துட்டு ஆ இதில் வேறு வந்து திவ்யா சொல்கிறாங்க, அரோரா நான் ஏன் உன்னை கண்ணை கட்டன்னு தெரியுதா, அவர் வந்துட்டு விஜய் பார்வதியை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீ வந்த சாண்ட்ரா கிட்ட பேசும்போது அதனால தான் நான் நைஸாக இந்த பக்கம் வராத, ஏற்கனவே உனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அமுச்சு விட்டேன், இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, எப்படி பண்ணுறா பத்தியா அப்படின்னு சொல்லி திரும்பவும் சபரி கிட்ட வந்து விக்ரம் சொல்லிட்டு, நான் மறுபடியும் சொல்கிறேன், இதில் நம்மளுக்கு இது சம்மந்தமே கிடையாது, இதை பற்றி நம்ம தலையிட வேணாம் அப்படின்றாங்க. இல்லை நம்ம இதை பற்றி பேசணும், எவ்வளோ மட்டமாக ஒரு கேமை வந்து பண்ணிட்டு இருக்க பார்த்தீங்களா அவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி புதுசாக ஒரு விஷயத்த வந்து கிளப்பிட்டு இருக்காங்க திவ்யா. நான் ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு கிளியராக தெரியுது, என்னென்னா விஜய் பார்வதிக்கு டைட்டில் கிடைக்குமா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு சில பேர்லாம் வந்து தோணிட்டு இருக்கோம்ல, அந்த விஷயத்தை வந்து மாற்றுறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து தானாக நடத்தி கொடுக்குதோ இந்த பிரபஞ்சம் அப்படி சொல்லுவாங்களே, நான் அதை பெருசாக தெரியல எனக்கு, அது அவங்களுக்காக நான் அமையுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இல்லையா லைவ் பார்த்த எல்லா ஃபேன்ஸுக்கும் சரி, கமருதீன் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கும் இதை வந்து அவர் தான் கிளப்புனார் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே எப்படி ஆயிடுச்சுன்னா விஜய் பார்வதி வந்து தன்னோட கேமுக்காக இதை கிளப்பி இங்கே வந்து பேட்டச்சுன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு வச்சிருக்காங்கன்ற மாதிரி போட்டு பண்ணிட்டாங்க. ஸோ பக்கவாக இருக்குது, விஜய் பார்வதி இது சாதகமாக அமைப்படுது. ஆனால் அவங்க ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க, காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.